நம்ம பூஜா கிட்ட இப்படி வந்து இந்த அஞ்சலி அடி வாங்குவா அப்படின்னு எதிர்பார்க்கவே இல்ல. அதாவது பூஜாவுக்கும் அஞ்சலிக்கும் இதுக்கு முன்னாடி சம்மந்தமே கிடையாது. ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிட்டதே கிடையாது. அதே மாதிரி இப்போ நம்ம ஜானகியால இப்படி பூஜா கையால வந்து போய்னா இந்த அஞ்சலி அடி வாங்குவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கல. அதாவது இப்போ பூஜா இருந்துட்டு ரொம்ப நல்லவங்க. அதாவது அவங்க ரொம்ப நல்லவங்களா தான் இருக்காங்க. ஹாஸ்பிட்டல்ல கூட வந்து போயினா நம்ம ஜானகிக்கு என்னாச்சு ஏதாச்சும் அப்படின்ற மாதிரி பயந்து கடைசியில வந்து போயினா ஜானகிக்கு வந்து போயினா ட்ரீட்மெண்ட்லாம் பார்த்து வீட்டுக்கும் கூட்டிட்டு போய் விடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க கார்லயே ஏத்திக்கிட்டு கிளம்பி போயிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இப்போ இந்த அஞ்சலி எங்கிருந்து வந்தா அப்படின்றது தெரியல. திடீர்னு சடனா வந்து பார்த்தீங்கன்னா கார் முன்னாடி வந்துடுறா. அந்த ஒரு டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி வந்துட்டு ரொம்ப கேவலமா காருக்குள்ள இருக்கவங்கள திட்ட ஆரம்பிச்சுறா. உடனே நம்ம ஜானகி வந்து பார்த்தீங்கன்னா வெளிய இறங்கி வந்துடுறாங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அ இவங்க இருக்காங்க இல்லையா பூஜா, அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா வெளிய இறங்கி வந்துடுறாங்க. அப்போ இந்த அஞ்சலிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி. ஏன்னா அ நம்ம ஜானகி வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இந்த காருக்குள்ள? ஏன்னா அவங்க ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாவுக்கு பிரயோஜனம் இல்லாம இருந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா, இவ்ளோ பெரிய கார்ல இருந்து அ ஜானகி அத்தை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இறங்குறாங்க? அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி ஆயிடுச்சு. இப்போ இந்த அஞ்சலிக்கு என்ன பண்றது? ஏது பண்றது? அப்படின்னு ஒண்ணுமே புரியல. அத்தை நீங்களா? நீங்க எப்படி இந்த கார்ல? அப்படின்ற மாதிரி வந்து கேட்க ஆரம்பிச்சுறாங்க. என்ன அஞ்சலி, நாங்கெல்லாம் கார்ல வரக்கூடாதுன்னு நினைக்கிறியா? அப்படின்ற மாதிரி வந்து பேசிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம அ இவங்க அதாவது அ பூஜா இருந்துட்டு, அ யார் இவங்க? உங்களுக்கு தெரிஞ்சவங்களா? அ தெரிஞ்சலாமா? அப்படின்ற மாரி வந்து கேட்டுட்டு இருக்காங்க. அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ அ இந்த அஞ்சலிய பத்தி நம்ம ஜானகி இருந்துட்டு எல்லாத்தையுமே சொல்றாங்க. இவளால தான் என் குடும்பம் இப்படி இருக்கிறதுக்கு காரணமே. நான் இப்படி வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னா, அதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த அஞ்சலி தான். அப்படி இப்படின்ற மாரி வந்து சொல்லி எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருக்காங்க. கடைசியில இந்த அஞ்சலி இருந்துட்டு நம்ம ஜானகியே அடிக்கிறதுக்காக கை வாங்க ஆரம்பிச்சுறாங்க. அதாவது அஞ்சலிக்கு பெரியவங்க, சின்னவங்க அப்படின்ற மாரி வந்து பார்த்தீங்கன்னா, எதையுமே பார்க்கறது கிடையாது. அதாவது யாரா இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா, அடிக்கிறதுக்காக கை வாங்கிறது. அந்த ஒரு டைம்ல தான் பூஜாவுக்கு பயங்கர கோவம் வர ஆரம்பிச்சிருது. என்ன தைரியம் இருந்தா என் கண்ணு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா, அவங்கள நீ அடிக்கிறதுக்காக போவ. உன்ன சும்மா விட மாட்டேன் அப்படின்ற மாரி வந்து சொல்லி பயங்கர கோவத்தோட வந்து பார்த்தீங்கன்னா நிக்க ஆரம்பிச்சுறாங்க. இத பார்த்த உடனே இப்ப என்ன பண்றது? ஏது பண்றது? அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணுமே புரியல. அது மட்டும் இல்லாம பூஜா வந்து பார்த்தீங்கன்னா, பல்லார்ன்னு கன்னத்து மேலேயே அற விட்டு, ஒழுங்கா வந்து பார்த்தீங்கன்னா, அந்த அம்மா கிட்ட மன்னிப்பு கேளு அப்படின்ற மாரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த அஞ்சலி இருந்துட்டு நம்ம ஜானகி கிட்ட மன்னிப்பு கிட்ட கேட்டுட்டு அங்கிருந்து கிளம்பி போறா. அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம பூஜா இருந்துட்டு நம்ம ஜானகி கிட்ட உண்மையிலேயே என்ன நடந்துச்சு? எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது நீங்க பணக்காரங்க அப்படின்ற மாரி சொல்றீங்க. ஏன் இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா உங்கள வீட்ட விட்டு விரட்டுனா? அப்படின்ற மாரி வந்து விசாரிக்கிறாங்க. கடைசியில தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா உண்மையுமே சொல்றாங்க. இந்த மாரி அ நான் பெத்தெடுக்கல அப்படின்னாலும், என்னோட மூத்த மகன் தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே. அவன் ரொம்ப நல்லவன். அப்படி இப்படின்ற மாரி சொல்லி எல்லாத்தையுமே சொல்றாங்க. அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ஜானகி மூலியமா நம்ம பூஜா கிட்ட இருந்து நம்ம ஜானகியோட மூத்த மகனான கௌதம்க்கு ஒரு மிகப்பெரிய உதவி கிடைக்க போகுது. உங்க மகன் வந்து பார்த்தீங்கன்னா பிசினஸ் தொடங்குனா கண்டிப்பா சீக்கிரமா முன்னேறிடுவாரு அப்படின்றது நீங்க சொல்றதுல இருந்தே எனக்கு தெரிய வருது. அதனால நான் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ஹெல்ப் பண்றேன். உங்க மகன் கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அள ஆளா வருவாரு. அ அதாவது நான் சொல்ற பேங்க்ல வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு என் பேர சொல்லி லே லோன் கேளுங்க. அதாவது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லோன் குடுக்கறதுக்கு தயாரா இருப்பாங்க. ஆனா ஷூரிட்டி கையெழுத்து தானே இப்ப வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய விஷயமா இருக்கு. அந்த ஷூரிட்டி கையெழுத்த நான் போடுறேன் அப்படின்ற மாரி சொல்லி வந்து நம்ம பூஜா வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. இத கேட்டதும் நம்ம ஜானகிக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த ஒரு விஷயத்த எதிர்பார்க்கவே இல்ல அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.